துரோகிகளையும் எதிரிகளையும் நம்ம அழிக்க வேண்டிய நேரத்துல நம்ம சின்ன தாமையன் பெரிய தாமையன்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, அவங்கள ஃபர்ஸ்ட் நம்ம அழிக்கணும். முத வேலை. அதாவது நம்ம இனத்தை அழிச்சாங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அவங்க வந்து உறுதுணையா இருந்தாங்க, அதனால நம்ம எதுக்குறோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்ல. இப்ப வந்து என்ன, அந்த குறுக்கை மறுக்கையும் நம்ம சின்ன தமையன் பெரிய தமையன் போய்கிட்டு இருக்காங்க. அவனை கை வச்சாதான் சரிப்பட்டு வரும். சரியா? அவன் ரசிகர் கூட்டம் வேற அதிகமா இருக்கு, நம்மள்ட்ட தொண்டர் கூட்டம் இருக்கு இப்படின்னு சீமான் என்ன பேச, அதுக்கு முன்னாடி நம்ம சாட்டை துரைமுகன், துரை முருகன் அவர் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அவர் மாதிரிலாம் நம்மளுக்கு பேசுறதுக்கெல்லாம் தெரியாது. ஏன்னா அவங்கெல்லாம் எப்படின்னாக்க, நம்மளாம் உழைச்சு வேலைக்கு போய் சம்பாரிச்சு அந்த காசுல நம்ம எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கோம். இவங்கெல்லாம் அப்படி கிடையாது. ஏதோ ஒரு அரசியல்வாதிகளை நாடி அது மூலமா ஓடுறவங்க அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சு. என்ன காரணம்னாக்க, சீமான் அவர்கள் துரைமுருகன் அவர்களும் இந்த சமீபமா ஒரு வாரமா பயங்கரமா விஜய் மேல இறங்கிட்டாங்க. சரி, விஜய் என்ன என்னடா பண்ணாரு, எத்தனை வருஷம் அரசியல்ல இருந்தாரு, ஓ அவர் தான் 50-60 வருஷமா அரசியல் ஆண்டுக்கு இருந்தாரோ. சீமான் அண்ணன் சொல்ற மாதிரி இலங்கையில் நமது தொப்புள் கொடி சொந்தத்தை அழிக்கும் பொழுது ஒருவேளை கூட்டணியில விஜய் அண்ணன் இருந்தாரோ அப்படின்னு பார்த்தா எதுவும் கிடையாது. அண்ணனுக்கு அழைப்பு வந்திருக்கு. இத்தனை நாள் நான்லாம் நிறைய வீடியோ பார்த்துருக்கேன். அண்ணன் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி பெரியாரை தூக்கி பிடிச்சு பயங்கரமா பேசும் பொழுது பரவாயில்லையே கரெக்டா சொல்றாருன்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் பெரியாரை கொஞ்சம் இகழ்வா பேசும் பொழுது நான் நினைச்சேன், ஓ பாதி புக்கை படிச்சு புட்டு மிச்ச புக்கை இப்ப அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அண்ணன் படிச்சிருப்பாரு போல, அதனால இந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்குமோன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் தெரியுது, புக்கு படிக்கிறது படிக்காததெல்லாம் அடுத்த பிரச்சனை. ஏன்னா பல பொய்கள் மேல் பொய். ஏன்னா நம்ம தமிழின தலைவர் பிரபாகரன் எல்லாம் அவங்கெல்லாம் ஒவ்வொரு சூழ்நிலையும் நம்மளுடைய மக்களை காப்பாத்துறதுக்கு, அதாவது இலங்கையில தமிழ் மக்களை காப்பாத்துறதுக்கு தமிழர்களுக்காக பயங்கரமா போராடிக்கிட்டு இருந்த நேரம். ஆனா இவர் அள்ளி விட்டுருப்பாரு பாருங்க, ஆமா கறி வந்து எனக்கு சமைச்சு வச்சு அண்ணன் பக்கத்துல உட்காந்து ஒரு ஆளை எழுதி வைக்க சொல்லுங்க, இந்த சாப்பிடும் பொழுது அவர் நாக்கை எப்படி இழுத்தார், மூக்கை எப்படி உறிஞ்சினார் அப்படின்லாம் நிறைய வீடியோல கதையெல்லாம் பேசியிருப்பார்ல. அதனால அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு இவர் வந்து யாருக்காகவோ ஓடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. அவர் யாருக்காக இல்ல, நான் மத்த ஆளுக்கு மாதிரி ஏ டீம் பி டீம்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா அண்ணனை இதுவரைக்கும் ஆராய்ந்து ஆய்வு செஞ்சதுல இப்பதான் ஒரே ஒரு விஷயம் புரியுது. என்ன பண்ணாக்க, முழுக்க முழுக்க நான் அப்படி பேசணுமா, நீங்க என்ன பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி போயிட்டாரு போல. இப்ப பிஜேபியை நான் தாக்கணும், பாரதிய ஜனதாவை தாக்கணும் பண்ணாக்க யாருப்பா எனக்கு சப்போர்ட் பண்றீங்க, பண்ணி கொடுங்க, நான் அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இறங்கிட்டாரு. ஏன்னா போன வாரத்துல ஸ்டாலின் அவர்கள், நம்ம தமிழக முதல்வர் இருக்காருல்ல, மதிப்புக்குரிய முதல்வர், அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, மருத்துவமனையில அட்மிட் ஆயிருக்காரு. நம்மெல்லாம் உடம்பு சரியில்லை அப்படின்னா ரொம்ப நெருங்கின சொந்தம்னா வீட்டுக்கு போவோம், இல்லாட்டினா நம்ம மருத்துவமனையில பார்ப்போம். ஒருவேளை அண்ணனுக்கு நேரம் கிடையாது போல, எதுவும் இலங்கையில இருந்து ஆமக்கறி ஆர்டர் வந்துருச்சா என்னன்னு தெரியல. நான் கிண்டலுக்காகலாம் பேசல. இது வரைக்கும் அவர் மேலேயும் ஒரு மதிப்பு மரியாதையோட நல்ல முறையில தான் இருந்துச்சு. ஏன்னா அங்க போய் சந்திச்சுட்டு வந்தோடனே இங்க மேடையில பேசுறாரு, நம்மளுடைய எதிரி ஒரே எதிரி இன்னைக்கு ரசிகர்களை கூட வச்சுக்கிட்டு இருக்கான், நம்ம எப்படியா இருந்தாலும் முடிச்சு கட்டிடுவோம்னு. அண்ணன், நீங்க அரசியல்ல அரசு இதுவரைக்கும் ஆட்சியிலிருந்து தவறு செஞ்சவங்களை சுட்டி காட்டுனீங்க, ரைட்டு. இன்னைக்கு விஜய் அவர்களை பேசுறதுக்கு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு நியாயம் வேணும். எந்த அளவுக்கு அவர் அரசியல்ல வந்து இன்னைக்கு மக்களுக்கு சேவை பண்ணியிருக்காரு, இப்பதானே வந்திருக்காரு, அவர்களுடைய நண்பர்கள் தொண்டர்கள் இவங்கெல்லாம் இது பண்றாங்க. சரி, அண்ணன் தான் எப்படியா பண்ண பார்த்தா அண்ணனுக்கு லெப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட்னு சொல்லக்கூடிய ஒரு ஹேண்ட் இருக்குல்ல, அதான் அந்த அருமை யூடியூபர். எனக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் இருக்கு, ஆனா என்னுடைய சேனலுக்கும் நாம் தமிழருக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லுவார்ல. அந்த அண்ணன் என்ன பண்றாருன்னா, இங்க பார்த்துட்டு வந்தோன்னே சொல்லியிருப்பாங்க, டேய் அவசரப்படாதடா, அவசரப்படாத, இப்பதான் பெட்டி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க, வீட்டுக்கு போய் வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்னு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கையில வீட்டுக்குள்ள நுழைஞ்சோன்னா அண்ணனுக்கு கையெல்லாம் இழுத்துருச்சு போல. இழுத்தோன்னே என்ன பண்றாரு, உள்ள வந்தோடனே டப்புன்னு எடுத்தாரு. சேலத்தில் பார்த்தீர்களா, தாவே காலில் தமிழக வெற்றி கழகத்துல கொள்கை பிறப்பு கூட்டம்னாங்க, கொள்கையை பத்தி சொன்னாங்களா? அதை உனக்கு என்னப்பா பிரச்சனை, ஏன் அவசரப்படுற, உனக்கு என்ன பிரச்சனை? மக்களுக்கு நாங்க சொல்ல போறது சொல்லுவாங்கல்ல, மக்களுக்கு என்ன அவங்க சொல்லணுமோ அதை சொல்லிடுவாங்க, மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. அதை விட்டு நீ ஏன் பறக்கிற? ஆனா அதே ஒரு அஜித்தோட மரணம் இதுக்கு உன்னுடைய கட்சியை சார்ந்த நபர் வேற ஒருத்தர் என்னப்பா 3 நிமிஷம் தான் அண்ணன் கூட சொன்னாரு, 3 நிமிஷத்துல போயிருக்காங்க, எப்படி பேசி முடிச்சுட்டு போயிட்டாங்க வேற பண்ணு, நீ அப்ப கூட சொன்ன பாருங்க, அவர் கரெக்டா தேவையான வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு இதெல்லாம் பேசிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியே நிறுத்திட்டார். அதாவது நீ பேசு நானும் பேசுறேன், ஏதாவது விஜய் அண்ணனாவது கூப்பிட்டு ஏதோ பெட்டிக்கிட்டு நம்மளுக்கு கொடுத்தாருன்னா அப்புறம் நம்ம சாதகமா போய்க்கலாம், இல்ல பெட்டி வரலன்னா அடுத்த மீட்டிங்ல வச்சு செய்யலாம் பிளான் பண்ணிட்டல. இதுதான் பொழப்பா? பேசலாம் ஒரு நபர்களை. ஏன் எதுக்கு தெரியுமா, உங்களை மாதிரி ஆளுங்கனாலதான் விஜய் என்ன ஏற்கனவே எங்க விஜயகாந்த் அண்ணன் கத்து கொடுத்துட்டு போயிட்டாரு. டேய் தம்பி, நீ வருவ, நீ வர இல்லை இங்க உஷாரா இருந்துக்க, இந்த கேமரா வச்சுக்கிட்டு கயறு அப்புறம் பெல்ட்டு தூக்கு மாட்டிக்கிறதுக்கு அந்த கயிறு இருக்குல்ல, அந்த கயிறு பேரெல்லாம் வச்சுக்கிட்டு சில பேர் வருவாங்க, வந்து உன்னை நோண்டுவாங்க. நீ ஏதாவது கோவப்பட்டு, நான் என்ன கோவப்பட்டு பேசினேன், சரக்கு அடிக்காத என்ன தண்ணி அடிச்சிட்டு திருறோம்னாங்க. இவங்களுக்கு இதே பொழப்பு தான். அதனால நீ உஷாராருன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இன்னைக்கு நீங்க விஜயகாந்த புகழ்ந்து பேசையில நீங்களே நாம் தமிழர் கட்சியில நீங்களே சொன்னீங்க, விஜயகாந்த் அவர்களை ரொம்ப எவ்வளவு கொச்சப்படுத்த முடியுமோ கொச்சப்படுத்துனீங்க. மக்கள் இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்கு கையில, எல்லார பற்றி தெளிவா தெரியும். இவங்களோட ஆட்டம் பரதநாட்டியமா குச்சிப்புடியா அப்படிங்கிறது நல்லா தெரியும். ஏன்னா இந்த இடத்துலதான் நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வருது, என்னடா அது திடீர்னு தம்பிங்கிறாங்க, திடீர்னு எதிரிங்கிறாங்க, திடீர்னு பங்காளிங்கிறாங்க, திடீர்னு சின்ன தமக்கா பெரிய தமக்கா அப்படின்னு. நல்லா புரிஞ்சுங்க, இந்த காலங்கள் இப்ப 2025 வரப்போகுது, தெளிவா இருக்கான் ஒவ்வொருத்தனும். சரியா? உங்களை நம்பி வந்த காரணம் நாம் தமிழர்ல நிறைய நம்பர்கள் சேர்ந்தாங்கல்ல, இது காரணம் என்ன தெரியுமா? ஒரே விஷயம்தான், சீமான் அவர்கள் என் உயிரே, அதுக்காக கிடையாது. சரியா? நீங்க உட்கார்ந்து நான் சாட்டையில் பேசிக்கிறேன், நீங்க பாத்தீங்களா இவர்கள் அதுக்காக கிடையாது. மாவீரன், இந்த தமிழினத்தின் தலைவன் சொல்லக்கூடிய அண்ணன் பிரபாகரன் அவர்களுடைய பேரை வச்சு, அவருடைய போட்டாவை வச்சு நீங்க கத்தி கத்தி பேசவும் அவங்க பூரா எல்லாம் நம்பி வந்து சேர்ந்துட்டாங்க. இங்க சேர்ந்த கூட்டம் எதுக்கு? நீங்க சத்தமா பேசுனதுக்கா? நீங்க பேசுனதுக்கு கூட்டின கூட்டம் அப்படின்னாக்கா இவங்களே சந்தேகமாயிரும். அடே என்னடா நேத்து பெரியார் அப்படி சொன்னா இன்னைக்கு இப்படி சொல்றேன், நேத்து ஏடிஎம்கே ஈரோடு கிழக்கு தேர்தல் வரையில் நாம ஒன்னா நின்று எப்படியாவது திமுகவை அழிக்க வேண்டும் அப்படின்னு அதுக்கு தேடிக்கிட்டு தெரிஞ்சான். அப்புறம் விஜய்க்கு பின்னாடி விஜயை சொல்ல நான் தம்பி வந்து அப்படின்னு சொன்னேன். இப்படி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு ஓடி இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்தது நீங்க தமிழின தலைவனின் பேரை வச்சிருந்தனாலதான். சரியா? இன்னும் எத்தனை காலத்துக்கு மக்களை ஏமாத்துவீங்கன்னு தெரியல. சத்தமா பேசுறனால ஒருத்தன் சாதிக்க போறான்னு அர்த்தம் கிடையாது. சத்தமே இல்லாம சாதிக்கிறான்ல அவன் தான் மெயினா நம்ம பார்க்கணும். சத்தமா பேசுறப்ப நானும் சத்தமா பேசிட்டு போயிடுவேன், முடியும். அதே மாதிரி சினிமா ரசிகர் நீங்க எங்க இருந்து வந்தீங்க? அதுக்காக நானும் காரைக்குடில இருந்தா வந்தேன். நீங்களும் நீங்க வந்த ஊர்லாம் சொல்ல வேணாம். நீங்க இங்க வர்றதுக்கு முன்னாடி சினிமாவின் கதை, அந்த கதை ஒரு கதையை எழுதிட்டீங்க. தமிழின தலைவனுடைய பேரை வச்சு இந்த கதையில இப்படி போனோம்னா கரெக்டா இருக்குமான்னு. அங்க சினிமால டிக்கெட்டு அந்த சம்பளம் வருமானம், இங்க தொண்டர்களா நண்பர்களா நம்ம இன தலைவனின் பேரை வச்சிருக்காங்கன்னு வந்திருக்காங்க. அவ்வளவுதான். சிந்திச்சு செயல்படுங்க. ஏன்னா திமுகவை நீங்க எதுக்குறங்கிற பேர்ல நடிக்கிறீங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
உடனே நீங்க சொல்லுவீங்க, ஏப்பா அந்த லேடி கூட அந்த பெண்ணை கூட திமுக தான் அனுப்பி விட்டுச்ச பொண்ணு. திமுக உங்கள்ட்ட இது ரூமுக்கெல்லாம் அனுப்பி வைக்கல, அதெல்லாம் நீங்க இருந்தது. இதெல்லாம் தனிப்பட்ட விஷயங்கள், உங்களை பத்தி பேச வேணாம் அப்படிங்கிறதான். அரசியல்னா கருத்தியல் ரீதியா இருக்கலாம். மெயினா அந்த கயிறு என்னன்னா கொஞ்சம் சுத்தி வைங்க. கயிறு சுத்தி சுத்தி கடைசியில அந்து போயிரும். சரியா? ரொம்ப ஓவரா பிலிமா போட்டு, ஏன்னா இன்னைக்கு காலகட்டங்கள் அப்படி இருக்கு. விஜய் அண்ணன் கூட இருக்கிறவங்க பூரா 2K kids. நீங்க போட்டு அப்படி ஒரு செய்தியை போட்டு அடுத்த 5 செகண்ட் டப்பு டப்பு டப்புன்னு அடிப்பான். அடிச்சுட்டு நீட்டா நீங்க ஸ்டாலின் அவர்கள் கூட அவங்க வீட்டுல உட்காந்து கருப்பு சட்டையோட நம்ம கயிறண்ண பக்கத்துல நிறைய மூணு பேர் போய் உட்காந்துருந்தியல்ல, எல்லாத்தையும் வெளியே விட்டாங்க. இழிவுபடுத்தலாம், அரசியல் கருத்தியல் ரீதியா பேசி இழிவுபடுத்தலாம். நீங்களாம் ஏன்னா உங்களுக்கே நேரம் பத்தாது அடுத்தவங்களை குறை சொல்றதுக்கு. இனிமேலாவது தயவு செஞ்சு சிந்திச்சு கரெக்டாக பேசுங்க. கண்டிப்பாக இப்படியே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நாம் தமிழர்ல நீங்கள் கயிறன்னு அந்த மேலோட்டமாக சாப்பிடக்கூடிய நபர்கள் மட்டும்தான் இருப்பீங்க. தமிழ் இன தலைவரோட பேரை வச்சுக்கிட்டு, ஏன்னா எந்த இடத்துலையும் எவன்கிட்டையும் மாற்றி பேசினதில்லை பிரபாகரன். அவருடைய ஒரு 2-3 வீடியோலாம் பார்த்துருக்கோம். எந்த இடத்துலையும் அப்படி மாற்றி பேசியிருந்தா அவ்வளோ பெரிய படம் இருந்திருக்காது. நீங்கள் பேசுறது பூரா அரை மணி நேரத்துக்கு ஒன்று பேசுறிய, அடுத்த அரை மணி நேரத்தில் ஒன்று பேசுறிய, அதுக்கு அடுத்து ஆனால் மூணுமே ஒரே விஷயம் மாற்றி மாற்றி. 50 இங்கே ஒரு சப்போர்ட்டு, 100 அங்கே ஒரு சப்போர்ட்டு, 150 இங்கே ஒரு சப்போர்ட்டு, 200 மொத்தமாக தூக்கு மாட்டிக்கிட்ட தொங்கிடுறோங்கிறிய. தமிழ் என்ன தலைவர் பிரபாகரன் அந்த மாதிரி எவன் டைம் போய் கைகட்டி நின்றதில்லை. லாஸ்ட்டு என்னுடைய உயிர் போனாலும் என் இனத்திற்காக இருக்கணும்னு வாழ்ந்தாலும் அவர் பேரை வச்சுக்கிட்டு அவர் கொள்கை தலைவனா வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பேசாதீங்க. நாம் தமிழர் தொண்டர்கள் நண்பர்கள் அவங்களுக்கும் தெரியும், ஆமா என்ன பண்றது, இப்படித்தானே பேசி தொலைகிறாங்க, வேற வழி இல்லை, நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி முட்டு கொடுக்க வேண்டியது இருக்கே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு தான் இருக்காங்க. நன்றி. இனிமேலாவது சிந்திச்சு செயல்படுங்க.